Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் நம்மளுக்கு ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வானமண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி செபிப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்ம கூட பேசுகிற வார்த்தை எபிரேயர் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலும், ஆகையால் பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறபடியே இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீராகிலும். எஸ்ப்பா, இந்த காலை வேளையில நம்மளுக்கு சொல்லுகிறது என்ன அப்படின்னா, இந்த காலை வேளையில அவரோட சத்தத்தை நீங்க கேளுங்க. இந்த நாள்ல, இந்த காலையில, இந்த நாள்ல நீங்க அவரோட சத்தத்தை கேட்பீர்களானால் கர்த்தரோட சத்தத்தை நீங்க கேளுங்க. கர்த்தரோட சத்தம் இந்த நாள்ல உங்கள் காதுல தொனிக்கப்படணும். இந்த காலை வேளையில இந்த நாள் என்று சொல்லியிருக்காரு. இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லியிருக்கார். அப்ப இந்த சத்தத்தை கேட்கணும். நீங்க கேளுங்க, ஏசப்பா உங்க சத்தத்தை நாங்க கேட்கணும். உங்க சத்தத்தை கேட்க விடாத அளவுக்கு எங்க கிட்ட என்ன பாவங்கள் இருக்கு, என்ன மாமிச கிரியைகள் இருக்கு, எவ்வளவு அழுக்கு இருக்கிறது என்று நம்ம கேட்போங்க. ஏன்னா நம்ம கா ஒரு நம்மளுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லப்போனா, நம்ம காது கேட்கல அப்படின்னு சொன்னா நம்ம காதுக்குள்ள என்னென்னமோ விட்டு நோண்டுவோம். ஐயோ நமக்குள்ள இவ்வளோ அழுக்கு இருக்கே, அந்த அழுக்கு எடுத்தாதான் நம்ம காது கேட்குதுமோ. அதே மாதிரிதாங்க பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள இறங்கி அவர் சத்தத்தை கேட்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, என்ன பாவங்கள் இருக்கோ பாவமான அழுக்குகளை நீக்கணும் அப்படின்னு சொன்னா பரிசுத்தத்தை அவர் பேசுகிற சத்தத்தை நீங்க கேட்பீங்க. அந்த காலை வேளையில ஆயத்தமா இருக்கிற நேரம் மட்டும் இல்லைங்க, எல்லா நேரத்துலயும் அவர் சத்தத்தை கேட்பீங்க. ஏன்னா உங்ககிட்ட பரிசுத்தம் இருக்கிறது, அதனால அவர் சத்தத்தை கேட்பீங்கங்க. இந்த காலை வேளையில ஏசப்பா சொல்ற காரியங்கள் அதுதாங்க. என் சத்தத்தை நீ கேளு, இன்று நீ என் சத்தத்தை கேட்க வேண்டும். சகோதர சகோதரிகளை, இந்த நாள் அவர் தேவ சத்தத்தை கேளுங்க. வாலிப பிள்ளைகளே, சிறியோர்களே, எல்லாருக்குள்ளேயும் முதியோர்கள் எல்லாருமே இந்த நாள்ல அவரோட சத்தத்தை கேட்க போறீங்க. ஏசப்பாவோட சத்தம், மனுஷனோட சத்தம் இல்லை. அவங்க கத்துறாங்க, இவங்க கத்துறாங்க, அங்க என்னமோ சத்தம் கேட்குது, இங்க என்னமோ சத்தம் கேட்குது. இல்லை, என் தேவன் என்னோடு பேச போறாரு. என்ன பேச போறாரு, அடுத்து என்ன சொல்ல போறார், இதை செய் மகளை, இதை செய், இந்த இடத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போ, எல்லாவற்றையும் அவர் கற்றுக் கொடுக்க போறார். அதான் தாவீது சொன்னார், நான் உனக்கு அதிகாலையிலேயே அப்பா சாமி, சங்கீதம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை, கர்த்தாவே காலையிலேயே என் சத்தத்தை கேட்டருளும், காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமா இருக்கேன். தாவீது அவ்வளோ ஒரு தாகம், தேவனுக்கு மேல தேவனுக்காக காத்திருக்கிறார், ஆயத்தமா வந்து காத்திருக்காரா. கண்டிப்பா அவர் காத்திருக்கிற மாதிரி இந்த காலை வேளையில நம்ம யார் யார் காத்திருக்கோமோ அவரோட சத்தத்தை கேட்கணுங்க. எஸ்அப்பா என் கூட பேசுங்க, இந்த இந்த நாட்டுல என்னென்ன நடக்குது, இந்த இடத்துல அடுத்து என்ன சத்துரு வைத்திருக்கான், இதெல்லாம் நீங்க என் கூட பேசுங்க தகப்பனே ராஜா. அப்பா எண்ணாகமத்துல பிள்ளை அவரோட இருக்க கழுதையின் வாயை திறந்த தேவன் தகப்பனே, கழுதைக்கு நீங்க வருகிறதும் நீங்க பேசுகிற சத்தமும் கேட்கப்பட்டது. இந்த நாள்ல எங்களுக்கு இந்த காதுகளையும் செவிகளை திறந்து கொடுங்க தகப்பனே. இந்த செவிகளை திறக்கும் போது நீங்க பேசுகிற சத்தம் கேட்கப்படும் ஏசப்பா. ஏசப்பா எங்களுக்காக நீங்க உதவி செய்கிறீங்க தகப்பனே. அநேகரோட பேசியிருக்கீங்க, அநேக பரிசுத்தவானோட பேசுகிற சத்தத்தை கேட்டிருக்காங்க டாடி. நாங்களும் கேட்கணும் டாடி. இந்த காலை வேளையில உமக்காக ஆயத்தமா இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களோட சத்தத்தை கேட்க போறாங்க டாடி. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில ஏசப்பா நாங்கள் உங்க ப திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் டாடி. அப்பா இதை கேட்கிற ஒவ்வொருத்தரும் உங்களோட சத்தத்தை கேட்க போறாங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அதிகாலை வேளையிலே ஆயத்தமா வந்து உட்கார்ந்து அமர்ந்து பா உம்மை நோக்கி பார்த்து கொண்டு இருக்கிறாங்க டாடி. பா காக்கை குஞ்சுகளுக்கு ஆகாரம் கொடுத்து போசிக்கிற தேவன் தகப்பனே, காலை நேரத்துல பூக்களை தகப்பனே ராஜா அழகாக உடுத்தி பார்க்கிற தேவன் தகப்பனே, அப்பா இந்த காலை வேளையில எங்களுக்காக நாங்களும் கேட்கும்போது தகப்பனே எங்கள் செவியை திறந்து கொடுக்கிறவரா நீங்க இறங்கி வருகிறதுக்காக உமக்கு நன்றி சொல்லி சோத்தரிக்கிறோம் தகப்பனே ராஜா. எல்லா பரிசுத்தவான்களோடு இருந்த தேவன் எங்களோடையும் இருந்து எங்கள் சத்தத்தையும் கேட்டு எங்களுக்கு செவியை திறந்து கொடுக்க போறீங்க, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி சோத்தரிக்கிறோம் டாடி. எல்லாவற்றையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறோம். நீங்க கற்றுக் கொடுத்ததற்கு உமக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துக்கிறோம். நாங்கள் சிறுக நீங்க பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென்.